ரொம்ப அறிவார்ந்த கேள்விகளை உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய இது வந்து மூன்று சொற்களை பயன்படுத்தினாங்க. அதாவது மாட்டு கொழுப்பு, பன்றி இறைச்சி, பன்றி கொழுப்பு, அடுத்து மீன் எண்ணெய். இந்த மூணையும் சொன்ன உடனே அது அந்த அதன் மீது பக்தி கொண்ட ஆன்மீக அன்பர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பையே உருவாக்கிடுச்சு. அந்த ஆனால் திருப்பதி லட்டோட விற்பனை குறையலை, திருப்பதிக்கு வர்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறையலை. ஆனால் சமூக வலைதளங்கள்லையும் பொது தளத்துலையும் அது சார்ந்த விமர்சனம்ன்றது மிக காட்டமாக இருந்துச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி கோயிலுக்கே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சொன்னாங்க. நீங்கள் சொல்கிற இதை வந்து அகில இந்திய அரசியலோடையும் பொருத்தி பார்க்கலாம். இந்துத்துவ அரசியலை bjp முன்னெடுத்தா ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை congress உம் ஒரு காலத்தில் வேகமாக எடுத்தாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அதனால் congress உக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மக்கள் ஒற்றுமை யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரான்னு சொல்லி rahul gandhi இன்னொரு வாழ்வாதார பிரச்சனைகளை நோக்கி போயிட்டார். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுமே ஏதேனும் ஒரு வகையில் மதம் உணர்வு அப்படின்ற ஒன்றை கையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுதான் ஆந்திரால எதிரொலிச்சிருக்கா சார்.
அது முதிர்ச்சியின்மை. எது பிரச்சனையோ அதை கையில் எடுக்கிறவர் தலைவர்னா பேர் அவருக்கு. ஒரு நாட்டில் எது பிரச்சனையோ அதை கையில் எடுத்து தான் கட்சியை வளர்த்துக்கிறது, தான் பதவிக்கு வர்றது, தான் மேலே போகணும், இப்படி நடந்து கொண்டால் அவர்களுக்கெல்லாம் மூன்றாம் தரமான அரசியல்வாதின்னு பேர். நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுலேருந்து மக்களை எப்படி காப்பாற்றுறது, அதை தாண்டி நாட்டை எப்படி முன்னேற்றுவது, அந்த பிரச்சனையை எப்படி ஆஃப் பண்ணுறது. பிரச்சனை இருந்தால் நாட்டில் தொடர்ந்து மக்கள் அமைதியாக வாழ முடியுமா? பாதுகாப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அப்போது மூத்த அரசியல் தலைவர்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கூட இருக்குது. அதைத்தான் சந்திரபாபு கையாளலை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அது மட்டும் இல்லை, கையாளலைங்கிறது இல்லை, அதை தேவையில்லாமல் அவரே உண்டு பண்ணிட்டார் இந்த பிரச்சனையை. அவர் என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டால் முறையான ஒரு விசாரணை நடத்தணும். நடத்தினதுக்கப்புறம் அது அதிகாரியோட தவறா இல்லை யாராவது அதிகார வர்க்கத்துக்கு மேலே இருந்தவங்க அந்த காரியத்தில் ஈடுபட்டாங்களான்னு ரொம்ப தெளிவாக விசாரிச்சுட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் எடுத்திருக்கணும். சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காமல் சட்டப்பூர்வமான நடவடிக்கையை அவர் எடுத்துட்டார். இதை அப்படியே கேஷ் பண்ணணும், நம்மளை அசைக்க முடியாதபடி பெருசாக அந்த நாட்டில் பற்ற வச்சிடணும். பற்ற வச்சணும்னு நினச்சா அரசியல்வாதியா? தீயை அணைக்கணும்னு நினைங்கப்பா, பொறுப்பாக இந்த நாட்டில் தீயை பற்ற வைக்காதீங்கப்பா, அணைக்கணும்னு நினைங்கப்பா. அப்படித்தான் நாங்கள்லாம் நினைப்போம். வயசானவங்களுக்கெல்லாம் என்ன கவலை எங்களுக்கு, இந்த நாட்டில் தீயை பற்ற வைக்காதீங்கப்பா, அணைச்சு காருங்கப்பா, மக்களுக்கு நல்லது பண்ணுங்கப்பான்னு தானே சொல்லுவோம். பற்ற வைக்கிறதா ஒரு மூத்த அரசியல் தலைவருடைய வேலை. சந்திரபாபு நாயுடு இந்த விஷயத்தை தவறாக கையாண்டார். அதற்குரிய விளைவுகளை அவர் சந்திப்பார்.
இதுதான்.
சார், இதில்
அப்புறம் நீங்கள் டெக்னிக்கலாக சொன்னீங்க, அது நான் பேச முடியாது. இல்லை இல்லை ஒரு நிமிஷம். மீன் எண்ணெயா மாட்டுக்கொழுப்பாலாம் பின்னாடி எத்தனையோ லேபில் கொடுத்து சார் பிளட் டெஸ்ட் எடுத்தாலே டைஃபாய்டு இருக்குன்னு ஒரு லேபு சொல்லுது, ஒரு லேபு இல்லைங்குது சார். இன்றைக்கி ஒரு இப்போ என்ன பண்ணுறாங்க, மூணு லேபில் எடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா தான் ஒரு முடிவுக்கு டாக்டர்ஸே வர்றாங்க பல விஷயத்தில். அப்போ இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் மேட்ரு. ஏகப்பட்ட லேபில் கொடுத்து அதுலேருந்து ரிப்போர்ட்டை வாங்கி இது எதனால் உள்ளே வந்தது அப்படி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் உடனே சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த மாடுகள் அது எப்படிப்பட்ட ஆண் மாடுகளோட கலக்கப்படுதுன்னு பார்த்தா இயல்பான அவற்றினுடைய ஆண் மாடுகள் அல்ல. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் மூலமாக ரொம்ப அதிகமான இருக்கிற காட்டு அந்த தன்மை உடையது பாருங்க, அதோட கலக்கிறாங்க அதோட டிஎன்ஏல அந்த ஸ்பெர்மில் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி பெரிய அளவில் நெய் உற்பத்தி ஆகிற இடத்துலையே பல சிக்கல் இருக்குது. அவைகள்லாம் சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயம். எத்தனை பர்சன்டேஜ்? ஏன் சார் கடல் எண்ணெய் அப்படின்னு நீங்கள் இந்த நாட்டில் ஒரு ஒரு பிராண்டு விற்கணும்னா இருபது பர்சன்ட் பாமாயில் கலந்தால் கொஸ்டின் இல்லைன்னு இருக்குது சார். இன்னைக்கு கடல் எண்ணெய்னு நீங்கள் போட்டுக்கலாம், ஆனால் அதில் இருபது பர்சன்ட் பாமாயில் இருந்தால் அது ஒன்றும் கேள்வி இல்லை, நல்ல எண்ணெய்னு போடலாம். இருபது பர்சன்ட் பாமாயில் இருந்தால் கொஸ்டின் இல்லை அப்படிங்கிறாங்க. இது நியாயமா? கடல் எண்ணெயில் கடல் எண்ணெய் மட்டும்தானே இருக்கணும், எப்படி பாமாயில் இருக்கலாம்? நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய் மட்டும்தானே இருக்கணும், அதில் எப்படி பாமாயில் இருக்கலாம்? இருபது பர்சன்ட் இருந்துட்டால் பரவாயில்லைன்னு கொள்கை முடிவு வகுக்கிறாங்க. நாம் எல்லாத்துலேயும் சமரசம் வச்சுருக்கிறோம். அப்போ அதே மாதிரி நெய்யில் வந்து டென் பர்சன்ட் கலந்துருந்தால் கொஸ்டின் இல்லைன்னு ஒரு தீர்மானம் போட்டுற முடியுமா? ஸோ இது சயின்டிஃபிக்காக பார்த்தா லேபு ரிப்போர்ட்டு, அந்த சயின்டிஸ்ட்டு, அந்த உணவு சம்பந்தப்பட்ட அவர்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயத்தை அறகுறை அறிவுடைய அரைகுறை அறிவுடைய மனிதர்கள் நடத்தக்கூடாது, பேசக்கூடாது. நானே இதில் பேசக்கூடாது. எப்படி ஒரு சரியா தப்பான்றதோட நான் நிறுத்திக்கணுமே ஒழிய,
சார் இது இந்த பிரச்சனை கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு நேரத்தில் அந்த பீக்கில் இருக்கும்போதே ஹிந்து பத்திரிகையில் ஆங்கில நாளேட்டில் ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க, பொலிட்டிசைசிங் தி லட்டு, லட்டை அரசியலாக்குவதா அப்படின்ற ஒரு தலைப்பில். அதில் அவங்க முன்வைச்சிருந்த ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து உணவு கலப்படம், ஃபுட் அடல்ட்ரேஷன் அப்படின்ற ஒன்றை அந்த அளவோடு தான் பார்க்கணும், அதற்கு மேலே இதற்கு குவாலிட்டி கண்ட்ரோல்னு ஒரு விஷயத்தை தாண்டி மீதி அம்சங்களை இதை பார்க்கக்கூடாது. இதில் வந்து உணர்வை புண்படுத்திட்டாங்க, கோயிலை அவமதிச்சிட்டாங்க, ஒரு வியாபாரி சப்ளை பண்ணுறாங்க, தரம் இருக்கா இல்லையா, தர கட்டுப்பாடு சார்ந்த ஒரு அம்சமாக தான் இதை பார்க்கணும், அதை தாண்டி பார்த்து இதை அரசியல் பண்ணுறதுன்றது நியாயம் இல்லை அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இது உணர்வை புண்படுத்துதுன்னு கிளம்புறதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
நானும் அதே தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நான் தான் அதான் சொன்னேனே, இதை நீங்கள் லேபில் டெஸ்ட் பண்ணி சயின்டிஃபிக்காக இதில் என்ன தவறு இருக்குன்னு தான் பார்க்கணுமே ஒழிய அது ரிலீஜியஸான சென்டிமெண்ட்டில் கொண்டு போய் பிரச்சனை பண்ணக்கூடாது. அதில் மாட்டுக்கொழுப்பு இருக்கா இல்லையாங்கிற பிரச்சனையை விட இது கடவுளை கொண்டு போய் நம்ம இது மாதிரி ஒரு அரசியலில் உள்ள நுழைக்கிறதுங்கிறது சரியா தப்பா அப்படிங்கிற கேள்வி தான் திரும்ப திரும்ப வருது. நான் தான் முதலே ஆன்சர் சொல்லிட்டேனே, சந்திரபாபு அவர்களை பொறுத்த அளவில் நிரந்தரமாக நம்ம அங்கே உட்காரணும் அப்படின்னு சொன்னால் ஜெகன்மோகனையும் வீழ்த்தணும், bjp யும் உள்ள விடக்கூடாது. விட்டால் என்ன ஆகும்னா மகாராஷ்டிரா கதை ஆகிடும். அப்புறம் அவங்கள நம்பி வாழ வேண்டியிருக்கும். மகா கெட்டிக்கார் அந்த ஆள், மகா கெட்டிக்கார். அவங்க உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு இதில் உண்மையில் அவருடைய டார்கெட்டு ஜெகன்மோகன் ரெட்டி கிடையாது, bjp தான் அவருடைய டார்கெட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.